Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உபயோகரமாக இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆண்களினுடைய அந்த மனக்குமுறலுக்கு உண்டான ஒரு தீர்வினை கொடுக்கக்கூடிய ஒரு மருத்துவ டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த வீடியோவை ஒவ்வொரு ஆண்களும் முழுமையாக பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்களும் முழுமையாக பார்க்கணும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களின் படி அவர்கள் செய்தார்களே ஆனால் அவர்களினுடைய மர்ம உறுப்பின் நீளம் பன்மடங்கு அதிகரிக்கும். அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஸோ தயவு செய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். இன்னைக்கு காலம் மாறிடுச்சுங்க. ஃபாஸ்ட் வேர்ல்ட் அப்படிங்கிற ஒரு காலத்தில் இருக்கும். அதிவிரைவான உலகம், எல்லாத்துக்குமே அவசரம், எல்லாமே உடனடியாக கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு, எல்லாமே உடனடியாக நடக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும். இப்படி அதிகப்படியான ஆசையினாலும் அதிகப்படியான அந்த ஒரு எதிர்பார்ப்புனாலும் சில விஷயங்கள்ல போய் நம்ம சிக்கிக்கிறோம். அதில் ஒரு மெயினான விஷயந்தான் ஆண்களினுடைய இந்த மர்ம உறுப்பு நீளம் பற்றியதான சில தெளிவுகள் இல்லாததுனால சில விஷயங்கள்ல போய் இன்னைக்கு இளைஞர்கள் சிக்கிக்கிறாங்க. அதில் ஒரு மிக முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ஒரு சின்ன பையனா ஒரு 22 23 வயசு சின்ன பையன், இளைஞன். அந்த பையன் என்கிட்ட சொன்னது இது மாதிரி, நான் அறுவை சிகிச்சை பண்ண போறேன், என்னுடைய மர்ம உறுப்பை நீள பண்ண போறேன், அதுக்காக நான் அறுவை சிகிச்சை பண்ண போறேன் அப்படின்னார். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. முதல்ல நீ உனக்கு ஒரு சிறுத்த உறுப்புங்கிற அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு நீ எப்படி முடிவு பண்ண? அதை ஒரு மருத்துவர், அதற்கான அந்த துறையை சார்ந்த அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவர் தான் அதை முடிவு செய்யணும். அதே மாதிரி அந்த பிரச்சனைக்கு அறுவை சிகிச்சை தான் தீர்வுன்னு நீ எப்படி ஃபைனல் பண்ண அப்படின்லாம் கேட்டேன். அவர் சொன்னார், இல்லைங்க இது சோசியல் மீடியாவில் வந்தது வீடியோஸ், அதை பார்த்தா இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது, அறுவை சிகிச்சை இருக்குது அப்படின்னாங்க அப்படின்னார். அப்புறம் அவரை உட்கார வச்சு சில கவுன்சிலிங் நம்மளுடைய தரப்பு டீம்ஸ் கொடுத்தாங்க, நம்மளுடைய டைப்பில் இருக்கிற மருத்துவர்கள் கொடுத்தாங்க. இப்போ அந்த இளைஞன் ஒரு தெளிவான மைண்ட் செட்டில் இருக்கான். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நம்மளுடைய தேசத்துல இதை பத்தி பேசுறதுக்கு கூச்சப்படுறோம், அசிங்கமா நினைக்கிறோம். நான் எப்பயுமே சொல்ற ஒரு விஷயம்தான், எந்த ஒரு விஷயம் அதிகமாக பேசப்படாமல் இருக்கிறதோ அந்த விஷயம் கண்டிப்பாலும் ஒரு தவறா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். அதனாலதான் ஒரு விஷயத்த பேசுங்கன்னு சொல்றது. ஒரு விஷயம் வருதுன்னா அதை பத்தி பேசுங்கன்னு சொல்றது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, பல இளைஞர்களினுடைய அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையா இருந்தது ஹேண்ட் ஜாப். ஆண்கள் வந்து அந்த ஹேண்ட் ஜாப் செஞ்சுக்குவாங்க, இது வந்து மிகப்பெரிய தவறுன்னு பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது தவறுன்னு நினைச்சுக்கிட்டு பல இளைஞர்கள் தங்களை தாங்களே வருத்திக்கிட்டு தங்களை தாங்களே மன உளைச்சல் ஏற்படுத்திக்கிட்டு ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ள இருந்தாங்க. இதுக்கு சால்வ் பண்ணணும்ட்டு அரசே குறும்படம் வெளியிட்டது. இது ஒரு இயற்கை செயல், இதனால எந்த பிரச்சனையும் வராது, it's normal, இதனால கருவளையம் வராது, இதனால முடி கொட்டாது, இதனால ஞாபக மறதி வராது, இதனால உடல் இளைக்காது, இதனால பாலியல் நோய் வராது, இதனால குழந்தை பிறக்காம போயிடாது, இதனால தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை வராது, இப்படி பல விஷயங்களை ஒரு குறும்படமா வெளியிட்டு மக்கள் மத்தியில தெளிவுபடுத்தினாங்க. இளைஞர்களுக்கு அப்பதான் ஒரு மூச்சே விட்டாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல இந்த பாலியல் சார்ந்த விஷயங்கள், நோய்கள், பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் பேசினாங்க. அந்த குறிப்பிட்ட சாரார் வந்து பாத்தீங்கன்னா சிலர் போலிகளாகவும் சிலர் ஒரிஜினலாகவும் இருந்தாங்க. இந்த போலியில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் மனதுல சில ஒரு பயங்கரமான விஷயங்களை ஏற்படுத்தி விட்டாங்க. ஆக்சுவலா இந்த ஹேண்ட் ஜாபுங்கிற விஷயம் வந்து தவறு அப்படின்னு எந்த ஒரு ரிப்போர்ட்டுமே கிடையாது. அது வந்து இயற்கை செயல், it's natural. எப்படி நம்ம அது ஒரு கழிவு, அது ஒரு கழிவு, அந்த திரவம் வெளியே போ, அது ஒரு நார்மலான ஒரு கழிவு. எப்படி உடல்ல வேர்வை போகுது, சிறுநீர் போகுது, மலம் போகுது, அந்த மாதிரி அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல அந்த உணர்வு வரும்போது அதை நீங்க வெளியேற்றணும். வெளியேற்றலைன்னா அது தானா வெளியேறிடும், சிறுநீர் மூலமா அது தானா வெளியேறிடும், உங்களுக்கு தெரியாமலே அது வெளியே போயிடும்.
அதனால இது ஒரு இயற்கையான செயல், இது ஒரு சாதாரண நிகழ்வு. இது எந்த இடத்துல ஒரு பிரச்சனையா வருதுன்னா அடிக்ஷனா மாறும்போது. சில பேர் இந்த ஒரு கிளர்ச்சிக்கு, அதாவது அவங்க உச்சத்தை அடையும் போது ஒரு விதமான கிளர்ச்சி அவர்கள் உணருவாங்க. அந்த கிளர்ச்சி போது அவங்களுக்கு ஒரு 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 ஹாப்பினஸ் கிடைக்கும். மைண்ட் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒரு ஹாப்பினஸ், ஒரு ரிலாக்ஸேஷன் தான் கிடைக்கும். அந்த ஒரு இன்பத்துக்கு பல பேர் அடிமையாகி தொடர்ச்சியாக இதை வந்து செய்ய ஆரம்பித்தாங்க. டெய்லி 2 தாட்டி 3 தாட்டின்னு செய்யும் போது என்ன ஆகும்னா உங்களுடைய ரொட்டீன் ஒர்க் பாதிப்படையும். உங்களுடைய நார்மல் லைஃப்ல இருக்கிற வேலைகள் பாதிப்படையும் இல்லையா? சில நேரங்களில் டயர்ட்னஸ் கூட வரலாம். ஏன்னா கலோரி கொஞ்சம் பேர்ன் ஆகும். அது பெரிய அளவில் பேர்ன் ஆகாது, பட் மைல்டாக பேர்ன் ஆகும். இதெல்லாம் வந்து உடலுக்கு டயர்டும், ஒரு விதமான சோர்வு, ஒரு விதமான இதிலேயே ரொம்ப அடிக்ட் ஆகிற அந்த எண்ணம். இதனால் உங்களுடைய அன்றாட வேலைகள் பாதிப்படையும். அதனால் இதை லிமிட்டுக்குள்ளே வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்களே தவிர, இதை செய்யறதுனால உங்களுக்கு பிரச்சனை, உங்களுக்கு வந்து சங்கடம் அப்படின்ட்டு எந்த ரிப்போர்ட்டுமே கிடையாது. அதை இன்னைக்கு இளைஞர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு எந்த இளைஞர்கிட்டையாவது போயிட்டு ஹேண்ட்ஜாப் பண்ணுறது தப்புடா அப்படின்னு சொன்னோம்னா அவங்க நம்மளை கேட்குறாங்க, அதை செய்யாத ஆம்பளைங்க யார் இருக்கிறா காட்டுங்க பார்ப்போம், அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் மக்களை முட்டாளாக்குற செய்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கு புரிதல் இருக்குது. நாம் இன்னும் அந்த ஸ்டேஜில் தான் இருக்கோம். இன்னும் ஒரு இயற்கை செயலான அந்த ஹேண்ட்ஜாப் அப்படிங்கிற விஷயத்தையே ஒரு நார்மலான விஷயம்னு இப்போதான் நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு மேலே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, நாம இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகலையே. அதனால் ஒவ்வொரு இளைஞர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் ஆராய்ச்சிகள் பண்ணணும், நிறைய பேசணும், தெரிஞ்சுக்கணும். தப்பே கிடையாதுங்க. மனித இனம் மட்டுமல்ல, எல்லா இனத்தினுடைய மூல ஆதாரமே இனப்பெருக்கம் தான். இனப்பெருக்கம் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்க. எல்லா உயிரினங்களுக்குமே சொல்கிறோம். இப்போ நாமளே இருக்கோம், நம்மளுடைய மனித இனத்தில் இனப்பெருக்கம் நின்று போச்சுன்னா அழிவை நோக்கி போயிடுவோம். நாம் வந்து கேட்க கூசுற அந்த விஷயம் நின்று போச்சுன்னா உலகமே இயங்காது, உலகமே இல்லை, நாமெல்லாம் இல்லை. ஸோ அதை தயவு செய்து ஒரு கொச்சையான விஷயமாவும் அருவருப்பான விஷயமாவும் பார்க்காதீங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், பல பெற்றோர்கள் நம்மக்கிட்ட கேட்பாங்க, என்னுடைய மகன் என்னுடைய மகள் கொஞ்சம் தவறான வழியில போற மாதிரி இருக்கு. தவறான வழினா காதல்ல அல்லது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்ல இந்த மாதிரிலாம் இருக்காங்கங்கும்போது நம்மக்கிட்ட கேட்கும்போது எப்படி அவங்கள ஹேண்டில் பண்ணுறது? அந்த காலம் மாதிரி அடித்து பெரம்பை எடுத்து பெற்றோர்கள் பிள்ளைகளை இன்னைக்கு அடிக்க முடியாது, காலம் மாறிடுச்சு. ஸோ நம்ம உட்கார வச்சு பேசி தான் ஆகணும். அது பெற்றோர்களுக்கு தெரியணும், இது நம்மளோட வயசுல நம்மளுக்கும் நிகழ்ந்த ஒன்று, நம்மளுடைய உணர்வுகள் நிகழ்ந்த ஒன்று. நம்ம காலத்துல வாய்ப்புகள் இல்லை, அதுக்கான சூழ்நிலைகள் இல்லை, அதனால அதை தேடி போகலை. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு, சூழ்நிலைகள் இருக்கு, கட்டுப்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா எல்லா விஷயத்துக்கும் தவறான விஷயத்துக்குள்ள அவங்க போயிடுற அளவுக்கு இன்னைக்கு சூழ்நிலைகள் பறந்து விரிந்து இருக்கு. ஸோ பெற்றோர்கள் கண்டிப்போட சொன்னா கண்டிப்பா அந்த அந்த குழந்தைகளோட மனதுல செய்யணும்னு தான் தோணும். உட்கார வச்சு சொல்லணும், இது ஒரு நேச்சுரல், இது ஒரு சாதாரண ஒரு விஷயம், இது இந்த வயதுல ஏற்படுறது, இதனால உன்னுடைய படிப்பு பாதிப்படையும், இதனால உன்னுடைய மைண்டு டைவர்ட் ஆகும், ஸோ இதுலேருந்து வெளியே வா, படி, உனக்குன்னு ஒரு காலம் வரும், உனக்குன்னு ஒரு நேரம் வரும், உனக்குன்னு ஒரு ஏஜ் வரும், அப்போ உன்னுடைய துணையை தேடு. இந்த மாதிரி ஒவ்வொரு பெற்றோர்களும் அவங்களுடைய குழந்தைகள்கிட்ட பேசி ஒரு ஃப்ரெண்ட்லியா பழகி பாருங்க, சொல்லி பாருங்க. எந்த குழந்தைகளும் அதை வந்து மீறவே மாட்டாங்க. அப்படியே பசுமரத்தானியை போல அவங்க வந்து அதை மைண்டில் எடுத்துக்குவாங்க. It's true. அதே நேரத்தில் இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, பெற்றோர்களும் இதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். இளைஞர்களுடைய அந்த இளமை பருவத்தில் ஹேண்டில் பண்ணுறதுல பெற்றோர்கள் தவறிடுறாங்க. ஏன்னா எது சொன்னாலும் கேட்காது. ஹார்மோன் அப்போ தான் துடிப்போடு இருக்கும், ரத்தம் சூடாக இருக்கும், புரியுதுங்களா? யாரை தூக்கி போட்டு மிதிக்கலாங்கிற வயசு அது. சொன்னாலும் கேட்காது, பொறுமை இல்லை, அந்த ஒரு மைண்ட் செட் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த இளமை பருவத்தை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் பெற்றோர்கள் கண்டிப்பு காட்டி ஹேண்டில் பண்ணுறதை விட அன்பை காட்டி ஹேண்டில் பண்ணால் அவங்க கொஞ்சம் மைண்டில் ரொம்ப நல்ல முறையில் சேஞ்ச் ஆகுவாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இளைஞர்களினுடைய அந்த ஒரு இல்லறம் கூட இதில் சில நேரங்களில் பாதிப்படைஞ்சிரும். இந்த ஒரு தவறான பழக்கங்களில், கண்டிப்பு இல்லாதனால தவறான பழக்கங்களில் போயிட்டு அந்த இல்லற வாழ்க்கை கூட எங்களுக்கு ஸ்பாயில் ஆகிறது உண்டு. அதில் அந்த இளைஞர்கள் வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட புலம்புற விஷயம், என்னுடைய உறுப்பு வந்து சின்னதாக இருக்குது, சின்னதாக இருக்குது. இதுதான் ரிப்போர்ட்டே வந்துடுச்சே. ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்கிறாங்க, 100% 80% ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பின் நீளத்தை பற்றி மனதளவில் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு தனக்குத்தானே நினச்சிக்கிறாங்க, எனக்கு சின்னதாக இருக்கு, எனக்கு குட்டியாக இருக்கு, இதனால என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு அவங்களுக்கு தானே நினச்சிக்கிறாங்க. இப்படி உறுப்பு வந்து சின்னதாக இருக்குங்கிற கம்ப்ளைண்ட் இருக்குங்கிற ஆண்களோட மனநிலை ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு இல்லை, 80% ஆண்களுக்கு இந்த மனநிலை இருக்கு. ஒரு 20% மட்டும்தான் இயற்கையாகவே அவங்களுடைய ஜீன், அவங்களுடைய சந்ததி வழிவாக்கு இதை பொறுத்து பெரிய உறுப்பாக இருக்கும். அவங்களே அதை வந்து டயக்னோஸ் பண்ணிடலாம். பட் சில ஆண்களால் சராசரி உறுப்பு எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும், அந்த அளவில் தான் அவங்க இருப்பாங்க. அதை வச்சுட்டு ஐயோ இது இப்போ சின்னதாக இருக்கோ, அவங்கள மாதிரி பெரிதாக இருந்தால் நல்லாக்குமோ, இவங்கள மாதிரி பெரிதாக இருந்தால் நல்லா, நான் விளையாட்டாக கேட்பேன், காவாய்க்கு அடப்பா எடுக்க போகிறீங்க, பெருசாக இருந்தால் காவாய்க்கு அடப்பு எடுக்க போகிறீங்களா அப்படின்னு நான் விளையாட்டாக கேட்பேன். ஏன்னா ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு மனநிலை. ஆண்களினுடைய ஒன்றுத்துக்கு உதவாத மனநிலையில் இதுவும் ஒன்று. இந்த இல்லறத்தில் பார்த்தீங்கன்னா பல ஒன்றுத்துக்கு உதவாத மனநிலையை ஆண்கள் வச்சுருப்பாங்க. அதில் ஒன்று வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, விடிய விடிய இருந்தால் தான் இல்லறம் வச்சுக்கிட்டா தான் அவன் வந்து ஆண்மை உள்ளவன். அதில் வேற சில ஃப்ரெண்ட்ஸ் வேற டிஸ்கஷன் பண்ணிக்குவாங்க, ஏ நான் இன்னைக்கு இரவு முழுவதும் இருந்தேன்டா அப்படிமா. அவன் கேட்குற ஆளுக்கு கொஞ்சம் கூட மண்டையில் அறிவு இருக்காது. இரவு முழுவதும் எந்த ஆணாவது இருக்க முடியுமா? ஒரு இரவுங்கிறது ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் சேர்ந்தது தான் ஒரு இரவு. 6-7 மணி நேரம் ஒரு ஆணால் பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமா? கேட்குறவனுக்கு கொஞ்சமாவது அறிவு வேணும். ஏன்னா எது கேட்டுப்பட்டு மருத்துவர்கிட்ட வந்து புலம்புறது, ஐயோ அவன் அப்படி சொன்னாங்க, நீங்கள் என்னமோ அப்படிங்கிறீங்களே, என்னால் முடியலையே அப்படின்னு. அதாவது கேப்பையில் நெய் வெடிதுன்னா கேப்பாருக்கு புத்தி எங்கே போச்சுங்கிற மாதிரி தன்னை ஒரு பெரிய ஜாம்பவானா காட்டிக்கிறதுக்கு பல பேரும் ஏதாவது ஒரு புருடாவை விட்டுறது. கேட்குறவங்க சில பேர் இருப்பாங்க, ஆராய்ச்சிலாம் பண்ண மாட்டாங்க, சொல்கிறத அப்படியே எடுத்துக்குவாங்க. இப்போ கேள்வி ஞானம் அப்படிங்கிறதே இருக்காது, என்ன சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, ஆமாம் ஆமாம் அப்பான்னு. அந்த ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, உடனே புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க, ஐயோ நம்மளால முடியலையே முடியலையேன்ட்டு. ஆக்சுவலாக 14 நிமிடம் 15 மினிட்ஸ் உங்களால் ஒரு இல்லறத்தில் ஈடுபட முடியுதுன்னா it's normal. அதில் 4-7 நிமிடம் ஆண்கள் உங்களுடைய உறுப்பை பயன்படுத்தி இன்டர்கோர்ஸ் அப்படின்னு அதை சொல்லுவாங்க, இரு உறுப்புகளின் உட்புகுதல், இதை உங்களால் செய்ய முடிஞ்சது, 4-7 நிமிடம் செய்ய முடிந்தது அப்படின்னா it's normal. மொத்தம் 15 நிமிஷத்துக்குள்ளேயே உங்களுடைய இல்லறம் முடிஞ்சிடும். 14 நிமிஷத்தில் ஒரு பெண்ணானவள் உச்சத்தை அடைவாள். ஆண் வந்து சொல்ல முடியாது, 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும்னா அவனுடைய மைண்ட் செட் பிரகாரம் அதை வச்சுக்கலாம். ஸோ ஒரு 15 நிமிடம் திருப்திகரமான இல்லறம் மட்டுமே போதுமானது. இரவு முழுவதும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இரவு முழுவதும் இருக்கிறதுனால ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. முதல்ல இருக்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது முடியாது. வாய்ப்பு எப்படிங்க 8 மணி நேரம் ஒரு ஆணால் எப்படிங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும்? கொஞ்சமாக நினச்சி பாருங்க. அது உறுப்பா இல்லை ராடு கம்பியா இரும்பா நினச்சி பாருங்க. ஸோ ரியாலிட்டியை வந்து நிறைய ஆண்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, உண்மைத்தன்மையை புரிஞ்சிக்க மாட்டேங்க. அதே நேரத்தில் அந்த உறுப்பினுடைய சைஸை பற்றியும் நிறைய ஆண்கள் புலம்பி தள்ளுறாங்க. நாம்பளும் எவ்வளோ வீடியோஸ் போட்டாலும் திரும்ப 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 எனக்கு சின்னது எனக்கு சின்னது எனக்கு சின்னது. நான் அடிக்கடி சொல்கிறது தான், நீங்கள் உறுப்பை முதல்ல அளந்து பாருங்க.
அளக்கிறேன்னு உடனே உடனே இன்ச்சி டேப் எடுத்துகிட்டு போயிடுறாதீங்க. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எப்பயுமே உறுப்பை அளக்கிற முடிவு பண்ணுறீங்கன்னா அளக்கிறதுக்கு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஹேண்ட் ஜாப் பண்ணுறதை நிறுத்திடணும். ஏன்னா ஹேண்ட் ஜாப் செஞ்சிட்டீங்கன்னா அந்த கைப்பழக்கம் சொல்கிறோம் இல்லையா, அதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த நரம்புகள் கொஞ்சம் தளர்வாயிடும். அது மறுபடியும் ரிஃப்ரெஷ் ஆக ஒரு 24 ஹவர்ஸ் பக்கமாக ஆகும். ஸோ அதிலேருந்து நீங்கள் கரெக்டாக அளக்கணும். அது தப்பு கிடையாது, பட் நம்ம கரெக்டாக அளவு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக ஒரு 4-5 நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவும் செய்யாமல் இருங்க. எதுவுமே ஹேண்ட் ஜாப் பண்ணாதீங்க. பண்ணாமல் அதுக்கப்புறமேட்டு நல்லா பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்ட்ரான் நல்லா இருக்கும், பூஸ்டில் இருக்கும். 4-5 நாள் நல்லா ஒரு பூஸ்டில் இருக்கும். அப்போது வந்து அளந்து பாருங்க. இப்படி அளக்கும்போது நல்லா உள்ள தள்ளி ஸ்கேல் வச்சு அளக்கும்போது நல்லா சதக்கி உள்ள தள்ளி அளருங்க. அளந்து பாருங்க. எலும்பு வந்து இடிக்கணும் உள்ள. ஏன்னா சில நேரங்களில் உடம்பு பருமனாகும்போது அடிவயிற்று கீழே இருக்கிற அந்த தசை, அதாவது உங்கள் உறுப்புக்கு மேலேயும் அடிவயிற்று கீழே அந்த தசை இருக்கும் இல்லையா, இது கொஞ்சம் பருமனாகும். இது பருமனாகிறதுனால அந்த உறுப்பு உள்ளே போயிடும். அது சில நேரங்களில் உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு உறுப்பு சின்னதாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு நல்லா உள்ள தள்ளி அளங்க. இன்னொன்று, உடல் எடை அதிகமாக இருந்தால் கொஞ்சம் குறைக்க பாருங்க. அது ரொம்ப சிம்பிள். நீங்கள் என்ன ஹைட்டில் இருக்கீங்களோ அதை சென்டிமீட்டரில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதிலிருந்து 100 மைனஸ் பண்ணுங்கள். வர ஆன்சர் தான் உங்களோட வெயிட். இப்போ நீங்கள் ஒரு 170 சென்டிமீட்டர் இருக்கீங்கன்னா 170 சென்டிமீட்டர்னா மைனஸ் 100, ஸோ 70 kg. 70 kilo நீங்கள் இருந்தீங்கன்னா it's two normal. அதனால் ஓவர் வெயிட்டில் இருந்தால் குறைச்சிங்கனாவே நல்லா உங்களுக்கு உறுப்பு சைஸ் வரும். ரெண்டாவது, அந்த உறுப்பை சுற்றி இருக்கிற முடிகள் அதை நீக்கிடுங்க, ரோமங்களை நீக்கிடுங்க. ஷேவ் பண்ணுறேன்னு பண்ணாதீங்க. ஷேவ் வந்து பிளேட் பட்டுச்சுன்னா ரொம்ப அங்கே ப்ராப்ளம் ஆகிடும். ஏன்னா சென்சிட்டிவான ஏரியா நம்ம பாடியிலேயே அந்த மர்ம உறுப்பு பகுதியும் கண்ணுக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு ஸ்கின், அது ரொம்ப சாஃப்ட் டிஷ்யூ. அந்த ரெண்டு பகுதியும் தான் ரொம்ப சாஃப்டான சென்சிட்டிவான ஸ்கின்ஸ் நம்மளுடைய பாடியில். ஸோ இந்த இடத்தெல்லாம் பிளேட் படக்கூடாது. ஸோ நீங்கள் சேஃபான முறையில் ட்ரிம் பண்ணிக்கோங்க, உங்களுடைய அந்த ரோமங்களை ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஒன்றும் வெயிட் லாஸ், இன்னும் ரோமங்கள் ட்ரிம் பண்ணுங்க, இதுவே போதும். ஸோ நல்ல ஒரு 4-5 நாள் ஹேண்ட் ஜாப் பண்ணாமல் நல்லா எழுச்சி நிலையை உங்களுடைய உறுப்பை அடையும் போது அளந்து பாருங்க. 3 இன்ச் அல்லது 3 இன்ச்சுக்கு மேலே இருந்தால் நீங்கள் it's normal. ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கும் ஒரு முழுமையான இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கும் இந்த அளவு போதுமானது. இதுக்கு மேலே அளவு வேணுங்கிறது தேவையில்லை. இப்போது உதாரணத்துக்கு 7 இன்ச்சு 8 இன்ச்சு 9 இன்ச்சு வச்சுக்கிட்டும் ஒரு பிரயோஜனம் இல்லை. அவ்வளோ அவ்வளோ பெரிய ஒரு எத்தனை பேர் எனக்கு ரொம்ப பெரிதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறவங்க இருக்காங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியாது. ரொம்ப பெரிதாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப பெரிதாக இருக்கும்போது சில நேரங்களில் பெண்களுக்கு அது ஒரு பயத்தினையும் வலியையும் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுவாங்க. வேணாங்க அப்படின்ட்டு அவாய்ட் பண்ணிடுவாங்க. அதில் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அதான் ஆண்கள் புரிஞ்சுக்கணும். பெருசாக இருக்கிறவன் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு தயவு செஞ்சு ஆண்கள் வராதிங்க. என்றைக்குமே சிறிதாக அதுக்குரிய அளவில் கரெக்டாக இருக்கிறத என்றைக்குமே ஒரு அளவு, என்றைக்குமே அது ஒரு அழகு. அளவுக்கு மிஞ்சி போச்சுன்னா அது கவர்ச்சி ஆகுது. அளவுக்கு மிஞ்சி போச்சுன்னா அதுவே ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷனான அந்த ஒரு மைண்டுக்கு கொண்டு போயிடும். அதனால் இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்குவாங்க ஆண்கள். உங்களுக்கு பெரிது பண்ணணும்னு விரும்பினா நிறைய வைத்திய முறைகள் இருக்குது. நான் அடிக்கடி சொல்கிறது தான், இந்த தேங்காய் பால்ல இருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய், அது பேர் விர்ஜின் கோகனட் ஆயில்னு சொல்லுவோம். தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுல 2 முறை. தேங்காய் பருப்பை காய வச்சு பிழிஞ்சு அதுலேருந்து எண்ணெய் எடுப்பாங்க. இது வந்து தலைக்கு தேய்ச்சிக்குவாங்க. தேங்காய் பால், அந்த தேங்காய் பருப்புலேருந்து ஆட்டி திக் பால் எடுத்து அதை உருளியில் போட்டு நல்ல மிதமான சூட்டில் காய்ச்சி அதுலேருந்து பிரித்து எடுக்கப்பட்ட அந்த எண்ணெயை ஒரு 4-5 சொட்டு ஆண்கள் அவர்களுடைய உறுப்பில் தடவி நைட்டு தூங்கும் போது மெல்லே ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அல்லது 1 ஹவர் கழிச்சிட்டு வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. வாரம் டெய்லி பண்ணிட்டு வாங்க. ஒரு ஒரு இதை ஒரு 10 நாள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுங்கள். இப்படி இப்படி ஒரு வாரத்தில் 2-3 நாள் அந்த மாதிரி ரொட்டேட்டாக பண்ணிட்டு வாங்க. உறுப்பில் போகிற நரம்புகளோட தளர்வு நீங்கும், உறுப்புகள் நல்லா பெரிதாகும், நல்ல தடிமனாகும், இயற்கையாக இருக்கிறவங்களோட அளவை நல்லா எடுத்துக்காட்டும் இந்த ஒரு வைத்திய முறை. இதுவே போதுமானது. நீங்கள் ரொம்ப போட்டுட்டு மைண்டை குழப்பிக்க வேண்டாம். இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ்க. சரிங்களா? எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணி பெருசு பண்ணலாங்கிறத யோசிங்க. ஓகேவா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.